வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிதறால் குடைவரை கோவில் எங்கே இருக்குது, அதனுடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட வந்து நான் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரி வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம ஹிஸ்ட்ரிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இயற்கை எழில் சூழ்ந்த இன்றைய கேரள மாநிலம் பார்த்தீங்கன்னா கடவுளின் தேசம் என்று தான் அழைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் வந்து இன்றைய வந்து குமரி மாவட்டமும் கேரள மாநிலத்தில் வந்து ஒரு அங்கமாகத்தான், அதாவது திருவாதங்கூர் சமஸ்தானத்தில் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்ததாம். எனவே வந்து குமரி மாவட்டமும் இயற்கையில் வந்து பேரழகில் காண்போர சொக்க வைக்கிறதுன்னு சொல்லலாம். குமரி மாவட்டத்தில் பல்வேறு சிறப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அந்த வரிசையில தான் சமணர்களின் பெருமையை வந்து சொல்லும் சிதாரல் வந்து மலைக்கோவிலும் வந்து காணப்படுகிறதாம். இங்குள்ள வந்து திருச்சானத்து மலை மீது வந்து அமைந்திருக்கும் குடைவரை கோவில் வந்து பல்வேறு வரலாற்று அதிசயங்களை வந்து தன்னுள்ளேயே தங்கி நிற்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலேயே தோன்றிய பல சமயங்களில் வந்து சமணமும் ஒன்றும். இந்த சமயத்தை வந்து பின்பற்றியவர்கள் தான் சமணர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். எதிலையுமே வந்து பற்று இல்லாத வந்து துறவற வாழ்க்கையை வந்து வாழ்வது தான் இந்த சமண மத கொள்கைகளின் ஒன்றாகத்தான் இருக்கிறதாம். கிறிஸ்துக்கு பின் வந்து 7ஆம் நூற்றாண்டு வரை வந்து சமணர்கள் வந்து சிதறால் மலைப்பகுதியில் வசித்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறதாம். இந்த சிதறால் மலை கிராமம் பார்த்தீங்கன்னா குமரி மற்றும் கேரள எல்லையோரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பகுதியாக தான் இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் குமரியின் வந்து இரண்டாவது நகரமாகவும் பெரிய நகரமாகவும் வந்து கருதப்படுகிறதாம். மார்த்தாண்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் தொலைவிலையும், சர்வதேச சுற்றுலா தலமான வந்து கன்னியாகுமரியில இருந்து 55 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து இந்த ஊர் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. தொலைவில் இருந்து பார்க்கும்போது மலை உச்சியில் ஒரு சிறிய ஒரு புள்ளியை போன்றுதான் இந்த சிதறால் வந்து மலைக்கோவில் வந்து அழகாக தெரியும். சுற்றிலும் வந்து உயர்ந்தேங்கிய வந்து பாறைகள் வந்து காணப்படுகிறது. மலையிலும் இருந்து பார்க்கும் திசை அனைத்தும் வந்து மனதிற்கு வந்து இதம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சிதறால் மலையில இதய வடிவில் அமைந்துள்ள குளம் ஒன்று அந்த இடத்திற்கு வந்து கூடுதல் அழகை கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். சமண துறவிகளால் இயற்கையான முறையில் பாறை அமைக்கப்பட்டுள்ள அந்த குளமும் இதுவாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து நாங்கள் குடைவரை கோவிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.